வணக்கம் நண்பர்களே. மனசுங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அந்த மனசுங்கிற ஆயுதம் கரெக்டாக இருந்ததுன்னா எப்பேற்பட்ட துன்பம், பயம், கோபம், இழப்பு, சோகம் எல்லாத்தையுமே அந்த ஆயுதத்து மூலமாக வெல்லலாம். இப்போ மனசுங்கிற ஆயுதம் எப்பவுமே கூர்மையாகவும் சக்தியாகவும் பலமாகவும் இருக்கணும். அந்த பயம், கோபம், சோகம், இழப்பு இது எதெல்லாத்த பற்றியும் கவலைப்படுறதுக்கு மனசு தான் காரணம். அப்போ மனசை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும்? மனசை கட்டுப்படுத்தணுங்கிறதே முட்டாள்தனம். மனசை கட்டுப்படுத்தவே முடியாது. எது இன்பம் வரும்போது மனசு சந்தோஷப்படுது, துன்பம் வரும்போது மனசு சந்தோஷப்படுறதில்லை, அதையே ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ துன்பத்தையும் இன்பம் போலவே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் மனசுக்கு வந்ததுனால் மனசுங்கிறது கூர்மையான ஆயுதம்தான். அப்போ நம்ம மனசுக்கு சொல்லணும், எல்லாமே ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இன்பம் துன்பம் மாற்றி மாற்றி தான் வரும். எனக்கு ஒவ்வொரு நாளும் புதிய நாள், ஒவ்வொரு நேரமும் புதிய நேரம், புதிய அனுபவம். ஒரு மனிதன் பிறந்து விட்டால் இறக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கற்றுக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் புதிய நாள், புதிய சந்தோஷம். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடை போடுவது தான் வெற்றிக்கு முதல் அடிப்படை. அப்போ என்ன பண்ணணும்? நேற்றையை பற்றி எப்பவுமே நினைக்கிறதுனாலையோ, பிரச்சனைகளை பற்றி நினைக்கிறதுனாலையோ, நேற்று நடந்த ஏதாவது கவலைகளை பற்றி நினைக்கிறதுனாலையோ, மரியாதை குறைவான விஷயங்களை பற்றி நினைக்கிறதுனாலையோ எதுவும் மாறப்போவது இல்லை. உங்களுக்கு மனசு தான் வலிக்கும். நாளைய பற்றியும், நாளைக்கு அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், அந்த பிளான் பண்ண போகிறேன், அங்கே போக போகிறேன், இங்கே போக போகிறேன், அதை செய்ய போகிறேன், நாளைக்கு பரீட்சை வரப்போகுது, நாளைக்கு இந்த வேலையை செய்யணும், அந்த வேலை, கவலைப்படுறதுனால் எதுவும் மாறப்போவது இல்லை. இதை மனசுக்கு நீங்கள் பக்குவப்படுத்தணும். நாளை புதிய நாள். அந்த புதிய நாளில் புதிய விஷயம் நீங்கள் பிளான் பண்ணின மாதிரி தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது.
எல்லா விஷயங்களும் மாறுதலுக்குட்பட்டது. இந்த உலகமே மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. Change alone is permanent. மாற்றம் ஒன்றேதான் மாறாதது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனசுங்கிற அந்த கூர்மையான ஆயுதத்தை மழுங்க அடிக்கக்கூடாது. எதனால் மழுங்குது? கோபம், பொறாமை, பயம், பதட்டம், சோகம், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த மனசுங்கிற கூர்மையான ஆயுதத்தை மழுங்கடிக்குது. அது மழுங்காமல் பார்த்துக்கணும். ஒரு புக்கு எடுத்தால் ஒவ்வொரு பேஜுக்கும் புதிய பேஜ், ஒவ்வொரு பேஜும் புதிய பேஜ், புதிய விஷயங்கள். அது மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புதிய நாளாக இருக்கணும். இன்னைக்குங்கிறத மட்டும் யோசிங்க. இன்னைக்கு நான் இந்த ஒர்க்கை பண்ணுறேன், இன்னைக்கு இப்படி இருக்கேன், ஒவ்வொரு நாளும் எனக்கு போனஸ்ன்னு நினைங்க. இன்னைக்கு நான் இதை செஞ்சேன்னு ஹாப்பியாக இருங்க. மனசுக்கிட்டையும் இதையே சொல்லுங்கள். அந்த மனசு என்றைக்குமே கூர்மையாக இருக்கும். அந்த கூர்மை தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஆயுதம். நேற்று நாளைங்கிறத பற்றி சுத்தமாக நினைக்காதீங்க. 35 மார்க் வாங்கின ஒரு பையன் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்கிறான். ஏன்னா அவன் எதையும் எதிர்பார்க்கல. 35 மார்க் வாங்கினதே அவனுக்கு சந்தோஷம்னா பாஸ் ஆகிட்டேங்கிறதே சந்தோஷம், ஹாப்பிங்கிறான். அப்போ அவனுக்கு கவலை இல்லை, சந்தோஷம். 99 மார்க் வாங்கின ஒருத்தன் ரொம்ப கவலையோட சோகமாக உட்காந்துருக்கேன், என்னால் ஒரு மார்க் வாங்காமல் சென்டம் வாங்க முடியலன்னு. இதுதான் எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், நாளைய பற்றிய கவலை. இது இல்லாமல் இன்னைக்கு என்ன பண்ணுறோம், இன்றைய டே எனக்கு போனஸ், இந்த போனஸ் டேயில் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன செய்கிறோம்னு சொல்லி மனசுக்கிட்ட சொல்லுங்கள். அந்த மனசு எப்பவுமே கூர்மையாக இருக்கும். அந்த கூர்மையான ஆயுதம்தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது.